வணக்கம் இவங்க ஏற்றதுக்கு காரணம் பயப்படாதீங்க இவங்க அவ்வளே வரிசையாக பேச போகிறாங்களான்னு நீங்கள் அவங்க ஆல்ரெடி பேசிட்டாங்க வீடியோ பார்த்தாச்சு நல்லா அவங்களை சும்மா ஸ்டேஜில் ஏற்றி உங்களுக்கு காட்டணும் அப்படின் தான் எல்லாருக்கும் நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா ரொம்ப கடுமையான உழைப்பு போட்டாங்க நிறைய திட்டு வாங்கியிருக்காங்க என்னையும் திட்டிருக்காங்க பயங்கரமாக நிறைய சண்டைகள் நடந்திருக்கு இதுக்கு பின்னாடி இந்த இந்த படம் இப்படி வர்றதுக்கு காரணம் வந்து இங்கே இந்த டீமுக்கும் எனக்கும் நடந்த சண்டை தான் அந்த படத்துக்கு இப்படி வர்றதுக்கான காரணம் அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க அவ்வளோ பேத்துக்குமே நன்றி என்னோடய டீம் கேமராமேன் சார் மேலே கூப்பிடுறேன் ஈசு சார் ஈசு சார் ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர் அவர்களை அன்புடன் மேடை கழிக்கிறோம் சந்தோஷ் நாராயண் மியூசிக் டேட்டர் சந்தோஷ் நாராயண் வந்து சில வர முடியாத காரணம் அவர் வந்து வெளிநாட்டில் இருக்காது அதனால் வர முடியல அவருக்கு கொஞ்சம் நேரத்துக்கு நன்றி எல்லாருமே டீமில் வேலை பார்த்து எடிட்டர் கேமராமேன் இவரோட அஸ்டன்ஸ் எல்லாருமே அவங்க நான் என்ன கேட்டேனோ அதை கொடுத்தாங்க அத்தனை பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படம் அப்படி எடுக்கப்பட்ட படம் நானும் இந்த திட்டப்பே பேசிடுறேன் ஏன்னா இவங்க இருக்கும்போது நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன் அதனால தான் ஒன்றும் இல்லை நான் நிறைய பேசிட்டேன் டிவை பற்றி எல்லாத்தையும் பற்றி வீடியோவில் பேசிட்டேன் ரஞ்சித் என்ன சொன்னார் டெய் பயோபிக்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லார் சொல்லலாம்லான்னு தெரிஞ்சிடும் மாதிரி ஃபஸ்ட் ஃப்ரீமில் இருந்து அது ஸ்டார்ட் ஆகிடுது மெயின் இந்த படம் வந்து தெரில பெரிய பெருமலை பற்றி கர்ணனை பற்றி மாமன்னை பற்றி நான் பேசும்போதெல்லாம் வந்து ஏதோ எனக்கு வந்து ஈஸியாக பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு இந்த படத்தில் அப்படி எனக்கு எதை என்ன பேசுகிறது இந்த படத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஓ ஃபஸ்ட் டைமாக ஒரு படம் எங்கள் அம்மா அப்பா பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி ஒரு படம் எடுத்துருக்கேன் இந்த படத்தை நான் அவங்களை பார்க்க அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க அவ்வளோவுக்கு எனக்கு இந்த படம் எடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு படம் எடு எடிட் பண்ணி ஃபஸ்ட் எடிட் பண்ணி அந்த படத்தை நான் பார்க்கும்போது நம்ம இந்த படம் எப்படி அம்மா அப்பா பார்ப்பாங்க எடுத்துக்க வேண்டாமோ அப்படின்னு நினச்சேன் ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இல்லை எனக்காவது இது வந்து இல்லை அரிச்சிக்கிட்டே இருக்கும் எனக்காக நான் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த படம் தான் இந்த நேரத்தில் என்ன சொல்லணும்னா என்னுடைய இயக்குனர் ராம்சாகர் தான் நன்றி சொல்லணும் ஏன் அப்படின்னா யோசித்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப மழைப்பாக இருக்குது என் பரியன் பெருமால் கர்ணன் மாமன்னுக்கெலாம் நான் வந்து அதோடய ஃபஸ்ட் எடிட் பார்த்துட்டுனா இப்படி ஒரு மாதிரி ஆனது கிடையாது இந்த படத்தில் ஃபஸ்ட் எடிட் பார்த்து முடித்த உடனே நான் சினிமாவுக்கு வந்ததை விட என்னோட பெரிய மொத்த மூணு படங்கள் நான் பார்க்கும்போது என்னோடய டிராவல் எனக்கு அயற்சியாக தெரியல ஒரு எதுவுமே நான் ட்ராவல் பண்ணி ரொம்ப தூரம் அந்த மாதிரி ஒரு ஃபீலே வரல ஏன்னா என்னோடய இயக்குடைய வந்து அப்படி பார்த்துக்கிட்டா நீ அவள் கூடவே இருந்தனால அவர் ரொம்ப க்ளோஸ்டாக இருந்தேன் பட் வாழை பார்க்கும்போது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு எங்கேருந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்ல இது இருந்தால் புரியல அப்படி மாதிரி கன்ஃபியூஸாக இருந்துச்சு கண்ணெலாம் தேங்கிச்சு அழுக வந்துச்சு ஒரு எடி பார்த்துட்டு நான் வந்து எனக்குள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப நாள் அமைதியாகவே இருந்தேன்னா வாழை தான் அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா இந்த இந்த எண்டுக்கும் இந்த டேக்கும் அந்த டேவுக்கும் பிப்ரவரி அந்த நைன்ட்டி நைன் பிப்ரவரி டுவெண்ட்டி டூ அந்த டேவுக்கும் இந்த டேவுக்கும் உள்ள லாங் டிஸ்டன்ஸையும் இதுக்கு இடையில நான் சந்தித்த மனிதர்களையும் அவர்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு வலி பெயின் இது எல்லாமே நினச்சி பார்க்கும்போது தெரில ஒரு மாதிரி வாழ்ந்து முடித்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து இந்த உண்மையை சொன்னதுனால நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு அப்படியே ஒரு படம் தான் வாழும் இதுக்கப்புறம் என்ன படம் எடுத்தாலும் எதாவது என்னோட பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க என்னோடய பெஸ்ட்டாக என்னோடய படம் எடுக்க நான் ட்ரை பண்ணுவேன் பெஸ்ட்டாக இன்னும் படம் எடுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் ஆனால் என்னோட என்ன சொல்கிறது என்னோடய உச்சபட்ச கண்ணீர்னால் அது வாழை தான் இல்லை பெஸ்ட்டாக படம் எடுக்க ட்ரை பண்ணுவேன் இல்லை உச்சபட்ச கண்ணீராக வாழை தான் நான் பார்ப்பேன் இதுக்கு மேலே நான் எந்த படம் எடுத்தாலும் அழுக வராது எனக்கு எந்த படம் எடுத்தாலும் எனக்கு ஃபீல் வராது இந்த படத்தை எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு திராணி கொடுத்த என்னுடைய இயக்குநருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தாது இப்போ என்னோட கதையை என்னோட அழுகையை என்னோட உழைப்பை என்னோட என்ன சொல்கிறது பரிதவிப்பை படம் பண்ணுவதற்கான சக்தி இருக்குல்ல ஒரு டேரக்டருக்கு எல்லா காஃப்டும் பிடிபட்டுமா எல்லா ஒரு டேரக்டருக்கு தன்னை பத்தியே உரிச்சு உரிச்சு காட்டுறது முடியுமா அப்படின்னு நிறையவே கேள்வி கேட்பாங்க நான் இனி உரிச்சு உரிச்சு காட்டுறதுக்கான ஸ்பேஸ எனக்குள்ள வலிமையா கொடுத்தது என்னுடைய இயக்குனர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அதை யோசிக்கவே முடியாது ஏன்னா இது தாண்ட ஆற்று ஆர்ட் ஆர்த் இதுதாண்ட சொல்லி ஒவ்வொரு டைம் அவட்ட அழுகும் போதெல்லாம் இதுதான் இது இதாண்ட ஆர்ட் இதை பண்றா இதை பண்றா முதல்ல இதை பண்ணுறா நீ என்னடா பண்ணிட்டு கேட்கும்போது அப்போ தான் என்னோட கண்ணீர் எல்லாமே கலையா தெரிய ஆரம்பிச்சி என்னோட அழுகை எல்லாமே கலையா தெரிய ஆரமிச்சிச்சு அப்படி அதெல்லாம் சேர்ந்து ஒரு படமா எடுத்துட்டோம் இந்த படம் என்ன எனக்கு என்ன சம்பாதிச்சு கொடுக்க போகுதுலாம் தாண்டி திலீப் மாஸ்டர் சாரி விவேக் திலீப் மாஸ்டர் கண்டிப்பையும் மேலே கூப்பிடுறேன் அந்த எமோஷனல் தான் இந்த படம் வந்து எனக்கு கொடுத்துச்சு ஏன்னா அது சாருக்கு இந்த படம் என்னோட காணிக்க சொல்லலாம் நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை என்னோட பிரசென்ட் என்னோட டெடிக்கேஷன் இந்த படத்தை வந்து நான் இந்த படத்தை வந்து நான் ட்ரிபியூட் பண்ணது வந்து என்னோட இயக்குநர்கள் தான் ட்ரிப் பண்ணுறேன் இந்த இந்த படத்துக்குள்ள தப்பித்தல் ஒன்று இருக்குல்ல இந்த படத்தில் நான் சென்று சேர்ந்த இடம் ஒன்று இருக்குல்ல அது ரொம்ப என்ன சொல்கிறது எனக்கு அவங்க இந்த ராம்சாக்கம் என்ன கொடுக்க போகும் அப்படின்னு ஒன்று கொண்டு இருந்துச்சு ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னா இந்த படம் தான் அவருக்கு இது அந்த படம் வந்து என்ன இது வெற்றி படமாக தோல்வி படமானு தாண்டி நான் முழுக்க முழுக்க இது ராம்சா கொடுக்கதாகவே எடுக்கப்பட்ட படம் இதுதான் சார் அவ உருவாக்குறதுக்கான காரணமும் நான் உருவானதுக்கான காரணமும் இந்த படம் மட்டும்தான் அந்த அந்த நிலையில ரொம்ப சந்தோஷமாக நான் உணர்கிறேன் அப்புறம் என்னோட குடும்பம் என்னோட குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நான் என்ன சொன்னாலும் என்ன சொல்றது இதுக்கு இவன் நம்ம கதையே திருப்தி போய் எடுக்கிறான் அப்படின்னு நமக்கு வருத்தம் இருக்குது எங்கிட்டு போனாலும் நம்மளையே கொண்டு வச்சது அணை கொண்டு படத்துக்கு கொண்டு அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு இருக்குது எங்கள் அம்மாவுக்கு வருத்தம் இருக்குது அது என்ன சொல்கிறது ஒரு நாள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க இன்னொரு நாள் ஒரு மாதிரி எமோஷனாக ஃபீல் பண்ணுவாங்க என்னோடய குடும்பம் கட்டத்துக்கு அப்புறம் புரிஞ்சிக்கவே முடியாத என்னைய அழைக்களிச்ச என் குடும்பம் இன்றைக்கி ரொம்ப நல்லா புரிஞ்சிக்குது அப்படி என்னோடய மனைவியாகட்டும் என்னோடய குடும்பமாகக்கட்டும் எல்லாருமே வந்து நான் என்ன முடிவெடுத்து ஆனாலும் அதை புரிந்து கொள்ள பக்குவம் அவங்களுக்கு இருக்குது அந்த பக்குவத்தை கொடுத்த என்னோடய கலைக்கு ரொம்ப நன்றி என்னோடய ஃபார்ம் தான் அவங்களுக்கு அந்த பக்குவத்தை கொடுத்துருக்கு இவன் எது சொன்னாலும் அதுக்கு உண்மையை வைக்கலாம் அது மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னை விட்டுருந்தாங்க அதனால் போயிடுறேன் தயவு செஞ்சு தப்பாக புடிச்சது ரொம்ப தாமதமாக கூப்பிட்றேன் ஏன்னா எல்லாத்துக்காக பிடிச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவன் மேலே கூப்பிடுறேன் காஸ்டியூம் டிசைனர் வேலை கூப்பிடுறேன் ஓகேவா இதுதான் ரொம்ப எமோஷனான விஷயம் நாங்கள் ஷேர் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான் நாங்கள் ஆல்ரெடி எல்லாமே பேசிவிட்டோம் வேண்டியதா டே நீ கூப்பிடவே இல்லைடா அவனைய கூப்பிடவே இல்லையே அப்போ அவன் கோச்சிக்கோல நவ்வி ஓகே தூங்கிட்டாளா பிரியாணி சாப்பிட்ற ஓகே ரொம்ப சந்தோஷம் ஐயோ அவன் அது அவங்க குமாரனை ஆர்ட் ரைக்டர் கபிலன் சுரேன் ஓகேங்களா ஸ்டேஜுக்கு வாங்க ரொம்ப நன்றி எல்லாருமே நிச்சயம் நிச்சயமாக வந்து படம் ஆரம்பிக்கும் போதே இது இது டைரெக்டரோட கதா டேரக்டரோட கதா தெரிஞ்சு எல்லாருமே நான் என்ன திட்டினாலும் வாங்கிக்கிட்டு வேலை பார்த்தாங்க அவன் அத்தனை பேருக்குமே நன்றி ஏன்னா நான் மற்ற படத்துலேயாவது என்ன வந்து விளக்கம் கொடுப்பாங்க இப்போ குமாரன் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா செல்வா அந்த வகாத செல்வாடிமாக இந்த படத்தில் இவன் வேக ஏங்க தான் மானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேலை பார்த்து கொடுத்தாங்க அத்தனை விஷயத்துக்குமே ரொம்ப நன்றி கடைசியாக ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா மாஸ்டர் இந்த படம் எடுத்து முடிச்சுட்டு ஸ்டார் வந்து கேட்டாங்க இது தேட்டரிக்கு பண்ண போவீங்களா ஓட்டிகிட்டு பண்ணலாமா என்ன பண்ணலாம் யார் நீங்களே ரிலீஸ் பண்ணுறீங்களா என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு ரஞ்சித் நன்ட்ட கேட்டேன் தானுசார்ட்டை கேட்டேன் எல்லாத்தையுமே கேட்டேன் என்ன பண்ணலாம்னு கேட்டேன் டேய் இது பார்த்துக்கோ முடிவு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் ஏன் முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆனால் எனக்கு என் மனைவிட்ட கேட்டேன் நம்ம பேரில் தான் அது வரணும் சர்டிஃபிகேட் வந்து நம்ம பேரில் தான் வாங்கணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டாங்க நீ என்ன பண்ணியோ தெரியாது நீ வீட்டை வைப்பியோ நாட்டை வைப்பையோ தெரியாது சர்டிஃபிகேட் நம்ம பேரில் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சர்டிஃபிகேட் என் பேரில் தான் வரணும் நவி தான் வரணும் அதனால் வந்து நானும் இந்த படத்தை வாங்கிக்கவேன் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டேன் திருப்பி புதீப் சாரும் சரி நகன் சாரும் சரி கிருஷ்ணன் குட்டியும் சரி எல்லாமே அதுக்காக வெயிட் பண்ணாங்க சரி சார் நீங்கள் எப்போ சொன்னீங்கன்னா அப்போ ரிலீஸ் பண்ணலாம் சார்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருந்தோம் தனியாக பண்ணலாமான்னு யோசிச்சுருக்கும் போது ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு திலிப் மாஸ்டர் வந்தார் வாழை எடியாச்சானு கேட்டால் பார்த்தாரு படம் பார்த்தோன்னே அது ரொம்ப பிடிச்சிருச்சு சார் வந்து வெளியே வந்தோடனே மாதிரி எமோஷனாகவே இருந்தார் என்னங்க பிளான் அப்படின்னு கேட்டார் தெரில நம்ம நம்மளே ரிலீஸ் பண்ணணும் தேட்டருக்கு தான் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நான் கூட வர நானே பண்ணுறேன் கூட வந்து நான் நம்ம இன்னும் சேர்ந்து பண்ணிடலாம் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய நாளில் இருந்து எதுவுமே கேட்காம என் கூட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்போ தான் எனக்கு வந்து பயங்கர நம்பிக்கையாக இருந்துச்சு நம்ம சினிமாவுக்குள்ளே நம்ம வந்து நம்ம பே எடுத்து இப்போ இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்தாங்களே நிறைய பேர் கேட்டாங்க ரஞ்சனம் கேட்டால் டேய் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு எல்லாருமே என்னோடய படைப்புக்காக வந்தவங்க அப்படிங்கிற பெருமை இருக்குல்ல அது பயங்கரமாக இருக்குது என்னோட படங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு என் படங்களில் ஏதோ உண்மையை தென்பட்டிருக்கு இந்த பையனுக்காக போய் பேசலாம் இந்த பையனுக்காக போய் இப்போ பார்த்தீங்கல்ல கர்ஜித்துட்டு போனார்ல மிஸ்கின் அப்படி பண்ணார்ல அதுக்கான காரணம் ஒரே காரணம் தான் இவனுங்களுக்காக பேசலாம் அது வந்து எவ்வளோ நாள் தாங்கணும் முடிவு பண்ணுறதுக்கு நம்ம படைப்புகள் வழியாக அவங்களை நம்ம டச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த நேரத்தில் வந்த என்னுடைய சக இயக்குநர்கள் ப்ரொடியூசர்ஸ் நடிகர்கள் நான் கூட்டு வந்த நடிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி ஏன்னா எனக்கு தெரியும் உங்களோட வேலை நேரம் எவ்வளோன்னு தெரியும் அதெல்லாம் தாண்டி அவனுக்கு அவனுக்கு போவோம் அந்த படத்தை அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அவனுக்காக இந்த டயத்தை செலவு பண்ணுவோம் நீங்கள் முடிவு பண்ணதுக்கான காரணம் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி எங்கள் டீம் பார்க்க யாராவது விட்டுருந்தோம் மன்னிச்சிக்கோங்க ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவங்க பிலீவ் பண்ண நாள்லேருந்து இது தொடங்கிச்சு எல்லாருக்கும் மெயின் காரணம் எல்லாருமே என்னைய ஒருத்தனை பிலீவ் பண்ணாங்க எனக்காக வேலை பார்த்தாங்க இன்றைக்கி வந்திருக்கவங்க எனக்காக வந்தாங்க உங்க எல்லா நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய படங்களை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்பேன் இந்த அப்படி ஒரு படமாக வாழை இருக்கும் நிச்சயமாக வாழை என்னை பற்றி புரிந்து கொள்வதற்கு யாரா என்னை இதே திருப்பி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நிறையவே இருக்காங்க என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு நிறையவே இருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் எதுக்கு யோசிச்சு நானே சொல்கிறேன் நான் யாருன்னு அப்படின்னு எடுத்த படம் தான் வாழை நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய படமாக இருக்கும் நன்றி வணக்கம் ஒரே ஒரு கேள்விதான் சார் இருக்குது வேற எதுவுமே இல்லை நிச்சயமா அப்போ சொல்லுங்கள் நன்றி சொல்லணும் நான் வந்து ஒரு எமோஷ்னல் இருந்தால் கேபிட்டு கேப்பிட்டு பேசிகிட்டு இருக்கேன் எனக்கு கீழே ஓடின்னு போடணும்னு ஆசையாக இருக்குது கீழே போய் அடுத்து ரஞ்சித்தன் என்ன பேசுவார் மை குட் ஃப்ரெண்ட் நெல்சன் என்ன பேசுவார் அண்ணன் சூரியன் என்ன பேசுவார் அப்படின்னு பார்க்க ஆசையாக இருக்குது வெட்டி சார் ரெட் ஜெயின் அவங்க ஏன் படத்தை வாங்கினாங்க அப்படின்னா அந்த படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்கன்னா மாமன்னன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே நான் வந்து வாழையோட படத்துக்கு ஷூட்டிங் போவேன்னு சொல்லிட்டேன் அப்போவே அந்த வாழைப்படத்துக்கு படத்துக்கு ஒரு நெருக்கல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஏன்னா அவங்க கண் முன்னாடியே ஷூட் பண்ண வாழையை அவங்களையும் உட்கார வச்சுக்கிட்டு சார் திருநெல்வேலியை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டே வாழையை ஷூட் பண்ணேன் அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார் எடுத்து முடிச்சோன்னே சார் படத்தை லிஸ்ட் பண்ணி கொடுத்து அப்படின்னு கேட்டேன் அன்றைக்கி கேட்டது ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் கேட்டது அதை வந்து கரெக்டாக அன்றைக்கே வந்து நான் பண்ணி கொடுத்தது மாதிரி சொன்னார் சார் சொன்னார் அவருக்கு ரொம்ப நன்றி இருக்குது ஏன்னா இப்போ நான் எப்படி இருக்குன்னா நான் என்ன பண்ணாலும் போய் இந்த மாமன் கொடுத்த வெற்றி அப்படிங்கிறது நான் எப்போ வேணாலும் போய் வெஜ்ஜிட்டுக்கு போய் இந்த இது பண்ணுறேன் ஸ்டா இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒரு நம்பிக்கைக்கு இங்கே கொண்டு வந்துருக்காங்க எப்போவுமே எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க வெஜ்ஜுக்கும் மூர்த்தி சார் ராஜா மொத்த டீமுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதாவது இந்த படம் நீங்க நான் கேட்டது தான் இமோஷனி நீங்க எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருந்தீங்க அடிக்கடி நீங்க மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் கூட ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட அது உண்மையா அதை பத்தி ஒன்றும் இல்லை திருப்பி எனக்கு அந்த எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் பேனிக்காக இருந்துச்சு எனக்கு அதை வந்து யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியல யார்கிட்டையும் சொல்ல முடியல அந்த விஷயம் மட்டும் தான் இருந்துச்சு அப்போ தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு அவ்வளவுதான் அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தான் புரிஞ்சுக்குவாங்க ரொம்ப நன்றி